கதை கேட்க காத்திருக்கும் GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் என் நிலா வந்ததே, அத்தியாயம் 27. முகில் அன்று இரவு வீட்டினுள் நுழைய நிலா வாந்தி எடுத்து கொண்டிருந்தாள். முகில் அவள் பின் நின்று தலையை பிடித்து கொள்ள நிலா அரை மயக்கத்தில் அவன் மீதே சாய்ந்திருந்தாள். அவளை சுத்தம் செய்து உடைமாற்றிவிட்டு அவள் குடிக்க பழச்சாறு கலந்து கொடுத்தான். குடித்து முடித்தவள் அவன் மடியில் படுக்க எழுப்பி நெஞ்சில் சாய்த்திருந்தான். அவளை மறந்து அவள் உறங்கியிருக்க அப்படியே அமர்ந்திருந்தான். 9 மணிக்கு வீட்டிற்கு வந்த வில்லியம் பாதி மட்டுமே சாற்றியிருந்த கதவை திறந்து உள்ளே வர இருவரும் படுக்கை அறையில் இருக்கின்றனர் என அறிந்து கொண்டு சமையல் வேலை எதுவும் நடக்கவில்லை என அவனின் வீட்டின் உள்ளே செல்ல கலை பன்னீர் பட்டர் மசாலாவுடன் சப்பாத்தி செய்திருந்தாள். கலை, சாப்பாடு சேர்த்து செய்றியா? முகில் நிலா ரெண்டு பேருமே வெளியில இல்லை, பெட்ரூம் உள்ள நான் போக முடியாது, சமையல் கட்டிலையும் சமையல் நடந்த சுவடு இல்லை, நிலாக்கு பசிக்கும் வில்லியம் சொல்ல கலை சிரித்திருந்தாள். போடா, போய் கை கால் கழுவிட்டு வா, எல்லாரும் ஒன்றா சாப்பிட போவோம், எல்லாருக்கும் தான் சமைச்சிருக்கேன், நீ வந்து எடுத்து வை, இன்னும் 4 சப்பாத்தி தான் இருக்கு, போட்டு எடுத்துட்டு வரேன். கலை சொல்ல அவளை அணைத்து முத்தம் வைத்து விட்டு சென்றிருந்தான். வில்லியம் உணவை எடுத்து வைத்திருக்க முகில் அந்த சத்தத்தில் எழுந்திருந்தான். நிலாவை கட்டிலில் படுக்க வைத்தவன் எழுந்து வர, நிலாவை எழுப்பி விடுடா, இந்நேரம் பசிச்சிருக்கும், தூக்கத்துல தெரியல போல வில்லியம் கூற முகில் நிலாவை எழுப்பி ஹாலில் அமர வைத்துவிட்டு உடைமாற்ற சென்றிருந்தான். கலை வரவும் நிலாவுக்கு உணவை வைத்து கொடுத்தாள். நிலா ஆர்வமாய் உண்ணவும், நல்லா இருக்கா நீ? நல்லா இருக்கு கலை, உங்க அண்ணன் சமையல் நல்லா இருக்கும் தான், ஆனா காரம் புளிப்பு எல்லாம் தூக்கலா போட்டு சமைக்க மாட்டார். எனக்கு காரம் புளிப்பு இப்படிதான் நாக்கு கேட்குது, அவர் தினம் அப்படி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றார். ஆமா, தினம் புளிப்பும் காரமும் மட்டும் சாப்பிட்டா உடம்புக்கு சத்து எங்க இருந்து வரும்? எனக்கு அப்படி சாப்பிட தான் பிடிக்குது இப்போ நிலா சொல்ல, ஏன் நிலா வாந்தி எடுத்துட்டே இருக்க, திட ஆகாரம் நிற்கவே மாட்டேங்குது, கொஞ்சம் பழம் ஜூஸ் இதெல்லாம் சாப்பிடணும் இல்லை, ரொம்பவும் காரமும் புளிப்பும் சேர்த்தக்கூடாதுமா, ஆசைக்கு சாப்பிட்டுக்கோ, அடிக்கடி வேண்டாம் வில்லியம் சொல்ல, அட அட போதும் விடுங்க, அவங்க 2 வாய் சாப்பிடட்டும், பேசிக்கிட்டே சாப்பிட்டா உடம்புல ஒட்டுமா? கலை அதட்ட அதன் பின் அங்கு சத்தம் இல்லை. அனைவரும் ரசித்து ருசித்து உண்டு முடிக்க நிலா இருக்கையில் அப்படியே சாய்ந்து அமர்ந்திருந்தாள். முகிலே அவளை கை கழுவ வைத்து தட்டுக்களை எல்லாம் எடுத்து கழுவ போட்டிருந்தான். வில்லியம் தொலைக்காட்சியை போட அனைவரும் டிவி பார்க்க தொடங்கியிருந்தனர்.
செய்தி பகுதியில் SM pharma வெளியிட்டுள்ள புதிய குழந்தைகளுக்கான மருந்துகளை பற்றிய செய்தி இடம்பெற முகில் வில்லியம் முகத்தை பார்த்திருந்தான். எவ்வளோ பெரிய மனுஷன் இல்லை, எது எதுக்கோ மருந்து கண்டுபிடிச்சு எத்தனை பேர் நோயை தீர்க்க உதவி இருக்கார். அவருக்கு இப்படி ஒரு நிலை வந்திருக்க வேண்டாம். வில்லியம் கூற, பணம் இருந்து என்ன செய்ய, தான் பொண்டாட்டிக்கு என்ன குறை, ஏன் அவளுக்கு குழந்தை நிக்கலன்னு கவனிக்கல பாரு. கவனிச்சிருந்தா பெரிய பெரிய தப்புக்கள் நடக்காம போயிருக்கும். முகில் சொல்ல, புரிதல் இல்லாத தம்பதிகளுக்கு இடையில பலியாகிறது யாருன்னு கேட்டா அவங்க குழந்தைங்க தான் இல்ல. நிலாவோட நிலை இப்படின்னா காவ்யா அவ மனநிலையும் பாதிப்புல தானே இருக்கும். கலை கேட்க, காவ்யா அறிவான பொண்ணு, எதையும் பெருசா எடுத்து வருந்தி நிக்கிற ஆள் இல்லை. அப்பாக்கு அடுத்து SM பார்மாவில் முக்கிய முடிவுகளை எடுக்க முழு அதிகாரமும் உள்ள ஆள் அவதான். அவதான் ரொம்ப நாள் நாங்க செயல் வடிவில் மட்டுமே நிறுத்தி இருந்த இந்த குழந்தைங்களுக்கான மருந்தை வெளியிட்டு இருக்கா. அவரோட வாரிசு அவதான் காட்ட செய்திருக்கா. நிலா கூற, நமக்கு எந்த அதிகாரமும் வேண்டாம் நிலா, உனக்கும் அந்த சொத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எழுதி கொடுத்துருமா. இன்னைக்கு நீ பேசினதும் அழுததுமே போதும், இதுவே கடைசியா இருக்கட்டும். முகில் கூற, நீங்க சொன்ன மாதிரியே எழுதி கொடுத்துருவோம்பா. நிலா முகில் தோள் பிடித்து சொல்லியிருந்தாள். ஏன் அண்ணி, எங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கீங்க தானே? கலை கேட்க, இத்தனை நாளும் பணம் இருந்ததால என் கண்ணுக்கு தெரியாத ஒரு உலகத்தையும் வாழ்க்கையையும் எனக்கு காட்டினதே நீங்க 3 பேரும் தான். சொந்தமும் பந்தமும் பிறப்பால வர விஷயம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்படியெல்லாம் இல்லை, நம்ம கஷ்டத்தை பகிர்ந்து நமக்காக துடிக்கிற எல்லாரும் சொந்த பந்தம் தான் புரிய வச்சிருக்கீங்க. என்ன கருணை இல்லத்துல தனியா விட்டு போன நிமிஷம் அனாதையான உணர்வு. ஆனா இப்போ எனக்கு எதும்னா கேட்க என் அண்ணன், அண்ணி, என் புருஷன் எல்லாரும் இருக்காங்க. கேள்வி கேட்க யாரும் இல்லைன்னு தானே அன்னைக்கு என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க. அது இப்ப முடியுமா சொல்லு? நிலா கேட்க கலை நிலாவின் கைகளை பற்றி கொண்டாள். சரி நிலா, எழுந்து கொஞ்சம் நட, சாப்பிட்டு உட்கார்ந்தே இருக்கக்கூடாது, நட பார்ப்போம். முகில் சொல்ல நிலா நடக்க வெளியில் செல்ல முகில் தட்டுக்களை கழுவி வைத்து மெத்தை விரித்து அவனுக்கும் கீழே படுக்கையை விரித்திருந்தான். நிலாவை படுக்க வைத்தவன் அவளின் கூந்தல் உள்ளே கைவிட்டு வருடி கொடுக்க, ஏன் கிளவுடு, என் மேல உனக்கு கோவமே இல்லையா? கோவம் எதுக்கா? என் அப்பா உன்னை ரொம்ப பேசிட்டாருல்ல, அதுக்கு தான். என்னை அவமானப்படுத்த அவர் பிளான் எல்லாம் போட்டு வரல மூணு. பொண்ணு மேல உள்ள பாசம் பேச வச்சிருக்க அவரை, அதுக்கு கோபப்பட்டு பயன் என்ன?
இல்லை, உங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்கும், எனக்கு மனசு சங்கடமாவே இருந்துச்சுப்பா, அதான் கேட்டேன். அவர் பேசும்போது கஷ்டமாக தான் இருந்துச்சு. காசை மட்டும் வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த பேச்சுன்னு தோணுச்சுதான். ஆனால் அவர் மரியாதையை குறைக்கவும் அவர் கைவிட்டு என்கிட்ட வந்த பாரு, அந்த நிமிஷம் எனக்குள்ள பரவின நிம்மதியையும் சந்தோஷத்தையும் வார்த்தையில சொல்ல முடியாது. என் நிலா என்கிட்ட வந்துருச்சுன்னு மனசு குத்தாட்டமே போட்டுச்சு. முகில் சொல்ல நிலா மென்னகையோடு அவன் முகமே பார்த்திருந்தாள். அடுத்து வந்த ஒரு வாரமும் முகில் வேலைக்கு செல்லும் நேரங்களில் நிலா மிக தனியாக இருந்தாள். அடிக்கடி வாந்தி வேறு வந்து அவளை அவஸ்தை செய்ய உணவு உணவே அடம் பிடித்தாள். இரண்டு வாய் கூட வயிற்றில் நிற்காது அவளுக்கு. அவளை பக்கத்தில் இருந்து பார்த்து கொள்ளவும் முடியாது போக முகில்தான் திண்டாடி போனான். வில்லியம்தான் கதிரின் அம்மாவிடம் விவரம் சொல்லி நிலாவை பார்த்து கொள்ள வர முடியுமா என்று கேட்டிருந்தான். விஷயம் அறிந்த மறுநாளே கதிரின் அம்மாவும் கவினின் அம்மாவும் வந்திருந்தனர். கவின் இம்முறை வெளிப்படையாக முகிலை கிண்டல் செய்திருக்க, நிலா அவனை விளையாட்டாய் அடித்து முகிலனுக்கு அழைத்து கவின் சொன்னதையெல்லாம் சொல்லி போட்டு கொடுக்க, கவின் அதற்கும் கிண்டல் செய்ய, மதிய உணவு வேளையில் நேராக வந்த முகில் கவினை முறைத்து பார்க்க, அத்தனை நேரம் வாய்ப்பேசியவன் வில்லியம் பின் போய் மறைந்து நின்றிருந்தான். நிலா அதை பார்த்து இப்போது கிண்டல் செய்ய, அது எங்க மாம்சுக்கு கொடுக்கிற மரியாதை அக்கா, ரொம்ப தான் மரியாதை. ஏன் முகிலு, ஏதாவது உதவி வேணும்னா எங்களை கூப்பிட்டு இருக்க கூடாதா? கதிரின் அம்மா கேட்க, அது வந்து சத்தியமா எனக்கு தோணவே இல்லைம்மா. நானும் இவளும் இனி மாறி மாறி வந்து பார்த்துப்போம். நீ நிம்மதியா வேலைக்கு போ, நாங்களே மதியத்துக்கு சமைச்சுக்கிறோம், சாப்பிட வந்துடுங்க. ஐ, அப்போ நானும் இங்கேயே வரலாமா? கவின் கேட்க, வந்துரு கவின்னு, எல்லாரும் ஒன்றா சாப்பிடுவோம், நிலாக்கு சிரிப்பு காட்ட வசதியாக இருக்கும் வில்லியம் சொல்ல கவின் பொய்யாக முறைக்க நிலா சிரித்திருந்தாள். முகில் கிளம்பி சென்ற பின்னும் கவினும் அவன் அம்மாவும் கதிரின் அம்மாவும் நிலாவுடன் இருந்தனர். மாலை கதிரும் வந்திருந்தான். இரவு கதிர், கவின், வில்லியம், முகில், கலை, நிலா என அனைவரும் அமர்ந்து ஜூட் அல்லது டிக்ளர் என்று கூறும் 90 கிட்ஸ் விளையாட்டை விளையாட அனைவரும் சிறு பிள்ளையாக மாறியிருந்தனர். தாயின் அரவணைப்பில் இருக்க வேண்டிய நேரம் இது. அவளுக்கு இரட்டிப்பு கவனிப்பும் அரவணைப்பும் கிடைக்க நிலாவின் நாட்கள் சுகமாய் நகர தொடங்கியிருந்தது. ஒரு மாதம் முடிந்து நிலாவின் 3ஆம் மாதமும் தொடங்கியிருந்த வேளை. அன்று கலைக்கும் செமஸ்டர் விடுமுறை. கோவிலுக்கு செல்வோம் என்று கலை கேட்டிருக்க முகில் முருகன் கோவிலுக்கு அழைத்துச் சென்றிருந்தான். கோவில் வாசலில் ஆச்சரியமாக நின்றிருந்தவளை பார்த்து, உனக்கு முருகனை எவ்வளோ பிடிக்கும்னு நீ தினம் கந்தசஷ்டி சொல்றதுலயே தெரியுது மூனு. ஏன் பயத்துக்காக உன் பழக்கத்தை மாற்றக்கூடாதில்ல? ரொம்ப நாள் கழிச்சு நானும் முருகனை பார்க்க ஆசையாக தான் வந்திருக்கேன். Thanks Mugi. கோவிலின் உள்ளே சென்ற இருவருக்கும் உடல் சிலிர்த்து அடங்கியது. நீண்ட நாளுக்கு பின் முருகனின் தரிசனம். கனிவான முகத்தோடு கண்ணிலும் இதழ்கடையிலும் சிரிப்பை தேக்கி அப்பனுக்கே பாடம் சொன்ன சிவமைந்தன். அழகன் என்றாலே முருகன் என்றுதானே பொருள். அழகன் முருகனை தரிசித்து வந்தாலே நம் பாவங்கள் அத்தனையும் பறந்தோடும் அல்லவா? அவனின்றி அகிலம் காக்க எந்த சக்தி இருக்கிறது? கைகூப்பி வெற்றி வடிவேலன் முன் நின்றிருந்த முகில் கண்ணீரை சிந்தியிருக்க, எங்கிருந்து வந்தாரோ அந்த பெரியவர் முகிலன் கைப்பிடித்து, உனக்கு நடந்தது நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான். சில நேரங்கள்ல சில விஷயங்கள் நடக்காம இருக்கிறதும் நல்லதுக்கு தான். உனக்கானது உன்கிட்ட வந்து சேரும். முகிலன் கண்ணீர் கண்களோடு சரியென கூற தலையில் கை வைத்து ஆசீர்வதித்து சென்றிருந்தார். நிலா அந்த பெரியவரை பார்க்க அவரும் இவளை பார்த்து புன்னகைத்து விட்டு சென்றிருந்தார். கோவில் விட்டு வெளியே வந்தவனின் மனது வார்த்தையில் விளக்கி சொல்ல முடியாத உணர்வில் இருந்தது. கலை கூட அழுதிருந்தாள். வில்லியம்தான் நல்ல முறையில் குழந்தை பிறக்க வேண்டும் என்றும் மாமனானவுடன் பழனிக்கு பாத யாத்திரை வருகிறேன் என்றும் முருகனிடம் கூறி வந்திருந்தான். அத்தியாயம் 27 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.